ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை, திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திருக்கோளிலி. திருச்சிற்றம்பலம். நீல நினைந்தடியேன் உனை நித்தலும் கை தொழுவேன். வாளன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே. கோளிலி எம்பெருமான் குண்டையூர் சில நெல்லுப் பெற்றேன். ஆளில எம்பெருமான் அவை அட்டித் தரப்பணியே. வண்டமரும் குழலாள் உமை நங்கையோர் பங்குடையாய். விண்டவர் தம்புற மூன்றெறி செய்த எம் வேதியனே. தென்திரை நீர்வயல் சூழ் திருக்கோளிலி எம்பெருமான். அண்டமது ஆயவனே அவை அட்டித் தரப்பணியே. பாதி ஓர் பெண்ணை வைத்தாய் படரும் சடை கங்கை வைத்தாய். மாதர் நல்லார் வருத்தம் அது நீயும் அருதியன்றே. கோதில் பொழில் புடை சூழ் குண்டையூர் சில நெல்லுப் பெற்றேன். ஆதியே அற்புதனே அவை அட்டித் தரப்பணியே. சொல்லுவது என் உனை நான் தொண்டை வாய் உமை நங்கையை நீ புல்கியிடத்தில் வைத்தாய்க்கொரு பூசல் செய்தார் உளரோ. கொல்லை வலம் புறவெள் குண்டையூர் சில நெல்லுப் பெற்றேன். அல்லல் களைந்தடி ஏற்கவை அட்டித் தரப்பணியே. முல்லை முறுவல் உமை ஒரு பங்குடை முக்கணனே. பள்ளையர் வெந்தலையில் பழி கொண்டுழல் பாசுபதா. கொல்லை வலம் புறவெள் திருக்கோளிலி எம்பெருமான். அல்லல் களைந்தடி ஏற்கவை அட்டித் தரப்பணியே. குரவமரும் குழலாள் உமை நங்கையோர் பங்குடையாய். பறவை பசி வருத்தம் அது நீயும் அரிதியன்றே. குரவமரும் பொழில் சூழ் குண்டையூர் சில நெல்லுப் பெற்றேன். அரவம் அசைத்தவனே அவை அட்டித் தரப்பணியே. எம்பெருமான் உனையே நினைந்தேத்துவான் எப்பொழுதும். வம்பமரும் குழலாள் ஒரு பாகம் அமர்ந்தவனே. செம்பொனின் மாளிகை சூழ் திருக்கோளிலி எம்பெருமான். அன்பதுவாய் அடி ஏற்கவை அட்டித் தரப்பணியே.
அரக்கன் முடிகரங்கள் அடர்த்திட்ட எம் ஆதிபிரான் பரக்கும் அரவல் குழல் பறவை அவள் வாடுகின்றாள். குரக்கினங்கள் குதிகொள் குண்டையூர் சில நெல்லுப் பெற்றேன் இரக்கமதாய் அடியேற்கவை அட்டித் தரபணியே. பண்டைய மால் பிரமன் பரந்தும் மிடந்தும் மயர்ந்தும் கண்டிலராய் அவர்கள் கழல் காண்பரிதாய பிரான். வெந்திரை நீர் வயல் சூழ் திருக்கோளிலி எம்பெருமான் அண்டமது ஆயவனே அவை அட்டித் தரபணியே. கொள்ளை வலம் புறவில் திருக்கோளிலி மேயவனை நல்லவர் தாம் பரவும் திருநாவலூரன்னவன் நெல்லிட ஆட்கள் வேண்டி நினைந்தேத்திய பத்தும் வல்லார் அல்லல் களைந்துலகில் அண்டர் வானுலகாள்பவரே. திருச்சிற்றம்பலம்.